KGF 2 படத்தின் பிளாக் பஸ்டர் வெற்றிக்கு பின் நடிகர் யாஷ் தற்போது கீது மோகன்தாஸின் டாக்ஸிக் திரைப்படத்தில் நடித்து வருகிறார். கீது மோகன்தாஸ் இயக்கும் இந்த படம் ஆங்கிலம் மற்றும் கன்னடத்தில் ஒரே நேரத்தில் படமாக்கப்பட்டுள்ளது. மேலும் ஹிந்தி, தெலுங்கு, தமிழ், மலையாளம் உள்ளிட்ட பல மொழிகளில் வெளியாகியுள்ளது. யாஷ் ஒரு நடிகராக மட்டுமல்லாமல் தயாரிப்பாளராகவும் படத்திற்கு வலு சேர்த்துள்ளார். இப்படத்தில் கியாரா அத்வானி, நயன்தாரா, ஹீமா குரேஷி, ருக்மணி வசந்த் என மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளமே நடித்துள்ளது. சமீபத்தில் படத்தின் செட்டிலிருந்து ஒரு வீடியோ ஆன்லைனில் கசிந்துள்ளது. அதில் யாஷ் பால்கனியில் சட்டையின்றி நின்று சிகரெட் பிடிப்பது தெரிகிறது. யாஷின் ரசிகர்கள் அவரது ஸ்டைலுக்கு அடிமையாகி வருகின்றனர். ஒரு ரசிகர் ஸ்டைலை பாருங்கள் என்று ட்வீட் செய்துள்ளார். மற்றொரு ரசிகர் ராக்கிபாயின் ஸ்டைல் தனித்துவமானது என்று எழுதியுள்ளார். மற்றொரு ரசிகர் யாஷ் மிகவும் அழகாக இருக்கிறார் என்று ட்வீட் செய்துள்ளார். படத்தின் வெளியீட்டு தேதி குறித்த சமீப காலமாக சர்ச்சை எழுந்த நிலையில் அதற்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டுள்ளது. படக்குழு முதலில் அறிவித்தபடியே 2026ஆம் ஆண்டு மார்ச் 19ஆம் தேதியன்று உலகம் எங்கும் அப்படம் திரைக்கு வர தயாராகியுள்ளது. டாக்ஸிக் படம் தள்ளி போகும் என பரவலாக செய்திகள் பரவி வந்த நிலையில் அதன் தயாரிப்பு நிறுவனமே அது வெறும் வதந்தி என உறுதி செய்துள்ளது. இது குறித்து தயாரிப்பு குழுவுடன் பேசிய பிறகு பதிவிட்டுள்ள விமர்சகர் தரண் ஆதர்ஷ் படம் திட்டமிட்டபடிதான் முன்னேறி வருகிறது என்பதை தெளிவுபடுத்தியுள்ளார். ஆச்சரியமான விஷயம் என்னவென்றால் யாஷ் மும்பையில் ராமாயண் படப்பிடிப்பை தொடங்கிய ஏப்ரல் மாதத்தில் இருந்தே டாக்ஸி படத்தின் போஸ்ட் புரொடக்ஷன் மற்றும் VFX பணிகள் ஒரே நேரத்தில் தொடங்கப்பட்டுள்ளன. தற்போது பெங்களூருவில் இறுதிக்கட்ட படப்பிடிப்பு விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. மேலும் 2026 ஜனவரியில் படத்தின் விளம்பர பணிகள் முழுவீச்சில் தொடங்கும். தரண் ஆதர்ஷின் இந்த விளக்கத்திற்கு பிறகு படத்தின் தயாரிப்பு நிறுவனங்களில் ஒன்றான KVN production சமூக வலைதளங்களில் கவுண்டவுன் போஸ்டை பகிர்வதன் மூலம் வெளியீட்டு தேதியையும் உறுதிப்படுத்தியுள்ளது. இன்னும் 140 நாட்கள் உள்ளன என்று தெரிவித்துள்ளது. இது யாஷ் ரசிகர்களிடையே மேலும் ஆர்வத்தை ஏற்படுத்தியுள்ளது. படத்தின் வெளியீட்டு தேதி ஒரு முக்கிய பண்டிகை வார இறுதியில் வருகிறது. யுகாதி மற்றும் ஈத் பண்டிகையை ஒட்டி டாக்ஸிக் படம் வரவுள்ளது. இது பாக்ஸ் ஆபீஸில் 4 நாட்கள் பிரம்மாண்டமாக கொண்டாட ஒரு சூழலை உருவாக்கும். KGF படத்திற்கு பிறகு யாஷ் மீண்டும் பெரிய திரையில் தோன்றுவதால் டாக்ஸிக் மீதான எதிர்பார்ப்புகள் மேலும் அதிகரித்துள்ளன.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.